அன்பு நண்பர்களே, லஞ்சுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி paneer veg biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சாச்சு. இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய், இரநூறு கிராம் பன்னீர் சேர்த்து ஒரு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கலாம். இப்போ பன்னீர் வறுத்தாச்சு, எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். பிரியாணிக்கு ஒரு கப் பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிறேன். இது நல்லா வாஷ் பண்ணி இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய். இப்போ நம்ம ஹோல் ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாசி முக்கு, ஒரு பிரியாணி இலை, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கலாம். நைஸாக நறுக்குன ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் அரைச்ச மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பொடியாக நறுக்குன ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இதை நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இப்போ நல்லா லோ ஃப்ளேம்லேயே நம்ம வந்து வதக்கிடலாம். பச்சை பட்டாணி, ஒரு கேரட், அரை கேப்சிகம். நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறி பீன்ஸு, பீட்ரூட்டு, காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை வந்து ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வதக்குங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு கப்பு பாஸ்மதி அரிசிக்கு நான் ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி யூஸ் பண்ணுறேன். ஏற்கனவே பாஸ்மதி அரிசியை இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சு அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்த பன்னீரையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை உடையாத மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். லோ ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் வந்து ப்ரெஷர் குக் பண்ணலாம். இப்போ பிரியாணி நல்லா ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து மெதுவாக சாதம் உடையாத மாதிரி கலருங்க. பாருங்கள், அடி பிடிக்காமல் பிரியாணி வந்திருக்குது. இப்போ paneer veg biryani ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் annai samayal சேனல் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.